வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொடர் ஏற்றத்தின் மூலம் சவரனுக்கு 2800 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற வேலை. இது எந்த நேரத்திலையும் சரிவாக மாறலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிவில் தான் நீடிக்குது. அதோட தாக்கம் இன்னும் இந்தியாவில் முழுசாக தெரியாமல் இருக்குது. இந்த வாரத்தில் பிற்பகுதியில் தெரிய போகுதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 9,906 காணப்பட்டது. 11 ரூபாய் விலையேற்றத்துடன் 9,917 இருக்குது. 8 கிராம் 79,248 காணப்பட்டது. 88 ரூபாய் விலையேற்றத்துடன் 79,336 காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 80,000, சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 76,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு அதிரடியான ஏற்றங்கள் மூலம் இது சவரனுக்கு 2300 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. 10 கிராம் 110 விலை உயர்ந்து 99,170, 100 கிராம் 1100 விலை உயர்ந்து 9,91,700 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை நம்ம அடுத்து 22 தங்கத்தோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,080 காணப்பட்டது. 10 ரூபாய் விலை உயர்ந்து 9,090 அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுற விலை. 8 கிராம் 72,640 காணப்பட்டது. மேற்கொண்டு 80 விலை உயர்ந்து 72,720 ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2800 ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுற விலை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்க்குறப்ப 73,000, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 69,500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க விலையில். 10 கிராம் 90,800 காணப்பட்டது. 100 ரூபாய் விலையேற்றத்தும் 90,900ஆகவும் 100 கிராமோட விலை 9,08,000 காணப்பட்டது. மேற்கொண்டு நம்மளுக்கு 1000 ரூபாய் விலையேற்றத்துடன் 9,09,000 ரூபாயாக காணப்படுறவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அதே போல் குறைவான விலையில் தங்கம் வாங்கினா நீங்கள் 18 கேரட்டில் வாங்க முடியும். இதோட ஒரு கிராம் 7,475 காணப்பட்டது. 5 ரூபாய் விலையேற்றத்தோட 7,480 காணப்படுது. 8 கிராம் 59,800 ரூபாயாக காணப்பட்டது. மேற்கொண்டு 40 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட 59,840ஆகவும், 10 கிராமோட விலை 74,750 காணப்பட்டது. மேற்கொண்டு 50 ரூபாய் விலையேற்றத்துடன் 74,800 ரூபாயாக காணப்படுது. 100 கிராமோட விலை 7,47,500 காணப்பட்டது. மேற்கொண்டு 500 ரூபாய் விலையேற்றத்தோட 7,48,000 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் $65க்கு மேலே சரிவில் தான் நீடிக்குது. இதோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முழுசாக இன்னும் இதுவரை தெரியல. அதே போல் ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்பட்டாலும் மேற்கொண்டு உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது சரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கானதால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் மீதமுள்ள நாட்களில் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.